ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூவோட வீடியோ காமிக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. இது எப்படின்னா ஒரே டைமே எல்லா நிறையா பூ பூக்கும், சீசன் மாதிரி. கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆச்சு, இன்னும் பூக்கல. இன்னைக்கு எங்கள் வீட்டில் பூத்துருக்கு பாருங்கள். புல்லு மாதிரி லீஃபு. பக்கத்து வீட்டிலேருந்து தான் நான் இந்த ஒரு கிழங்கு மாதிரி வாங்கி வச்சேன் பாருங்கள். இன்னைக்கு மட்டுமே எத்தனை பூ பூத்துருக்கு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே என்ன சொல்கிறது, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் பூவை. ஒரே டைமில் ஒரே இது ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே பூக்கும். இது நேற்று பூத்தது, வாடி இருக்கு பாருங்க லைட்டாக. இன்னைக்கு மட்டும் எத்தனை பூ பூத்துருக்கு. இன்னும் நிறையா பூக்கும். அதாவது ப்ராடாக வச்சுருந்தோம் அப்படின்னா இன்னும் நிறையா பூக்கும். செம்மையாக இருக்கும் பார்க்க. அப்படியே என்ன சொல்ற, சின்ன லோட்டஸ் மாதிரி இருக்குது பாருங்க பார்க்க. எண்ண முடியாத அளவுக்கு இதில் பூ பூக்கும். அதுவும் ரொம்ப சின்ன பூவாகவும் இருக்காது. இப்போ என்ன சொல்கிறது, இந்த மல்லிப்பூ ரெண்டு மல்லிப்பூ சேர்ந்து இருந்த மாதிரி அந்த மாதிரி நல்லா அழகாக இருக்கும், செம்மையாக இருக்கும். ரொம்ப நாளாக எனக்கு இந்த வீடியோ எடுக்கணும்னு ஆசை. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அட் அ டைமில் இத்தனை பூ பூக்கிற செடி வந்து நான் இப்போ தான் பார்த்துருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கிழங்கு வச்சிங்கன்னா போதும். எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக கிழங்கு வைங்க, அப்படியே இந்த படர்த்தி விடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் வந்து படர்த்தி விடுற இடம் இல்லைங்கிறதுனால நான் வந்து தொட்டியில் வச்சுருக்கேன். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக, சூப்பர். இதுக்கு பூ பேர் என்னன்னு எனக்கும் தெரியல. நாங்கள் மினி லோட்டஸ்ன்னு வச்சுருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.